விரட்டப்பட்ட ஷைத்தானின் பிடியை விட்டு அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என்னுடைய பெயர் உமர். நான் இஸ்லாத்துக்கு வரதுக்கு முன்னாடி என்னுடைய பெயர் சந்திரமௌலி. அல்ஹம்துலில்லாஹ், நான் இஸ்லாத்துக்கு வந்து 5 வருஷம் ஆக போகுது. இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, ஒரு வானத்தை பத்தி பார்ப்போம். நான் கடந்த வீடியோஸ்ல நான் போட்டிருப்பேன். இப்போ நான் வந்து சில நம்ம இந்தியாவில் வந்து சன்ரைஸ் காலையில ஒரு 6 மணிலேருந்து சன்செட் ஒரு ஈவினிங் ஒரு 6 மணி அந்த மாதிரி இருக்கும். சில கண்ட்ரிஸ் எல்லாம் வந்து ரொம்ப அது அதிகமாக இருக்கும். இப்போ இந்தியாவில் வந்து ஒரு 12 ஹவர்ஸ்லேருந்து 13 ஹவர்ஸ் வரைக்கும் அந்த டியூரேஷன் இருக்குது அப்படின்னா, வேற சில கண்ட்ரில சில ரொம்ப அதிகமாக இருக்கும். சில கண்ட்ரிஸ்லாம் அந்த டியூரேஷன் ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ அந்த மாதிரிலாம் பார்த்துருப்போம். ஆனால் நீங்கள் அந்த இப்போ நம்ம நைட்டில் வானத்தை பார்த்தோம்னா, நம்ம வானம்லாம் கிளியராக இருக்கும்போது நம்மளால அங்கங்கே சின்ன சின்ன ஸ்டார்ஸ் பார்க்க முடியும். இதே மேகமாக இருந்துச்சுன்னா அதுவும் பார்க்க முடியாது, கரெக்டுங்களா? பட் ஆனால் வானத்தில் வந்து இந்த நிறங்கள்லாம் வந்து அப்படியே டான்ஸ் ஆடுற மாதிரி இருக்கும். நிறைய நிறங்கள் கலர் கலராக இருக்கும். இப்போ நம்ம பார்க்குற வானத்தில் இங்கேருந்து நம்ம சென்னையிலேருந்து பார்த்தோம்னா ஒன்லி வந்து இருட்டாக மட்டும்தான் தெரியுமே தவிர ஸ்டார்ஸ் இருந்தாலுமே இருட்டாக தான் இருக்கும். இந்த எப்போ அந்த பௌர்ணமி மட்டும்தான் ரொம்ப பிரைட்டாக இருக்கும். மற்றபடி நம்மளுக்கு இங்கேருந்து நம்ம இந்தியாவிலேருந்து எதுவும் பார்க்க முடியாது. இதே நீங்கள் வேற கண்ட்ரீஸ்லாம் போனீங்கன்னா உங்களுக்கு அந்த வானத்தில் ஃபுல்லாக ஸ்டார்ஸ் தான் இருக்கும். ஒரு இடம் விடாமல் ஃபுல்லாக ஸ்டார்ஸ் தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி சில கண்ட்ரீஸ் இருக்கு. அந்த மாதிரி வானத்திலேயே வந்து பல நிறங்கள் வந்து அப்படியே ஆறு மாதிரி ஓடிட்டு இருக்கும். ஸோ அது அப்படியே நிற்காது, அந்த லைட் நிற்காம இப்போ நம்ம ஆறு வந்து எப்படி ஓடிட்டே இருக்குமோ அந்த மாதிரி வானத்துல பல பல நிறங்கள் வந்து ஓடிட்டு இருக்கும். ஸோ அதுதான் வந்து அரோரா அப்படின்னு சொல்லுவாங்க. இங்க மேலே நீங்க ஸ்க்ரீன்ல பாத்தீங்கன்னா இதெல்லாம் வந்து வானத்துல தெரிகிற கலர்ஸ். இது வந்து நம்ம நார்மலா இங்க பார்க்க முடியாது. இது எந்த இடத்துல பார்க்க முடியும்னா ரொம்ப குளிரான ஒரு பிரதேசத்துல, எங்கன்னா அலாஸ்கா, கனடா, அதுலலாம் வந்து வின்டர் சீசன்ஸ்ல ஐஸ்லாண்ட், நார்வே, கிரீன்லாண்ட், ஸோ இந்த மாதிரி இடத்துலலாம் மட்டும்தான் இந்த ஒரு பர்டிகுலர் ஒரு வானத்தை பார்க்க முடியும். இது அரோரா போரியாலிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. நார்த்தன் லைன்ஸ், நார்த்தன் சைட்ல இருக்கிறதுனால போரியாலிஸ்ன்னு சொல்லுவாங்க. இதே சதர்ன் சைட்ல இருந்துச்சு அப்படின்னா அது ஆஸ்ட்ரலிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எந்தெந்த எப்போ வரும் அப்படின்னா மார்ச் டு ஏப்ரல் அந்த டைம்ல, அதுக்கப்புறம் செப்டம்பர் டு அக்டோபர் டைம்ல இது வரும். இது எதனால நடக்குது அப்படின்னு நம்ம இது வந்து சூரியனால தான் நடக்குது. நீங்க கேட்பீங்க, நைட்ல வருது அப்புறம் எப்படி நைட்ல தான் சூரியனே இருக்காது அப்படின்னு கேட்டா, சூரியன் எப்பயுமே அங்கதான் இருக்கும். நம்ம எர்த்து வந்து சூரியனை பார்த்து இருக்காதப்ப பின்னாடி திரும்பி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ வந்து நம்மளுக்கு இருட்டா இருக்குமே தவிர சூரியன் எப்பயுமே அங்கதான் இருக்கும். ஸோ இது எதனால இந்த மாதிரி கலர் கலரா லைட் வருது அப்படின்னா, சூரியன்ல வந்து நம்மளுக்கு வெப்பம் வருது பாத்தீங்களா, ஒளி வரும் பாத்தீங்களா, அதை வந்து சோலார் பார்ட்டிகல்ஸ் அந்த மாதிரி சொல்லுவாங்க. இப்ப எப்படி நம்ம இங்க உலகத்துல வந்து புயல் நடக்குது பாத்தீங்களா, புயல் வந்து நம்மளுக்கு இங்க இருக்கிற காத்தை வச்சு வந்து புயல் வரும். அதே மாதிரி புயல் வந்து சூரியன்லயும் நடக்கும். அது வந்து சூரிய புயல் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து ரொம்ப வெப்பமா இருக்கும். அந்த சூரிய புயல் அந்த அதாவது எவ்வளவு வெப்பம்னா நார்மல் சன் டெம்பரேச்சரை விட புயல் அங்க உருவாகும் போது ரொம்ப அதிகமா இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு புயல் அங்க வரும் பொழுது அதை சோலார் விண்டுன்னு சொல்லுவாங்க. சூரியன்ல அந்த புயல் அடிக்கும் போது அதோட பாதிப்பு வந்து எல்லா பிளானட்ஸ்லயும் படும். அந்த மாதிரி அந்த சோலார் விண்டு எர்த்துல படும் போது அதை பாதுகாக்கிறதுக்கு எர்த்துல ஒண்ணு இருக்கு, நம்ம அட்மாஸ்பியர். அந்த அட்மாஸ்பியர்ல மேக்னெட்டிக் ஃபீல்ட்ஸ் அந்த மாதிரி நிறைய இருக்கும். சூரியன்ல இருந்து அதுல இருந்து ஒரு வெப்பம் வரும். ஸோ அது சோலார் விண்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ அது வந்து நம்ம எர்த்துல வரும்பொழுது நம்ம எர்த்துல அட்மாஸ்பியர்ல மேக்னெட்டிக் ஃபீல்ட்ஸ் அந்த மாதிரிலாம் இருக்கும். அந்த சோலார் விண்டும் நம்ம அட்மாஸ்பியர் டச் பண்ணும்போது அது ஆக்சுவலி கொலைட் ஆகும், கிராஷ் ஆகும்போது அதுலேருந்து ஒரு கெமிக்கல் ரியாக்ஷன் மாதிரி நடந்து ஆக்சிஜன் ப்ளஸ் நைட்ரஜன் இந்த மாதிரி கெமிக்கல் ரியாக்ஷன் நடந்து அந்த வெளியே லைட்டாக வந்து எமிட் ஆகும். ஸோ அந்த லைட்டு தான் வந்து கலர் கலராக வரும். இது எப்படி வந்து இந்த கலர் சேஞ்ச் ஆகுது, க்ரீன் பிங்க் அந்த மாதிரி எப்படி சேஞ்ச் ஆகுது அப்படின்னா ஹைட்டை பொறுத்து சேஞ்ச் ஆகும். இப்போ அந்த அட்மாஸ்பியர்லேயே வந்து ஹைட்ஸ் நிறைய லெவல் இருக்கு. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் 250 கிலோமீட்டருக்கு மேலே இருக்கிற ஆக்சிஜனோட அந்த பார்ட்டிகல்ஸ் ரியாக்ட் ஆகும்போது ரெட் கலர் டிஸ்பிளே ஆகும். அதுக்கப்புறம் 100 to 250 அதுக்கும் கீழே கொஞ்சம் அங்கே ரியாக்ட் ஆகும் பொழுது உங்களுக்கு க்ரீன் கலர். இதுதான் வந்து மோஸ்ட்லி காமனாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் ரேர் அப்படின்னா வந்து அந்த ரெட்டு. அதுக்கப்புறம் ப்ளூ கலர், பர்பிள், பிங்க் அதெல்லாம் எதோட வருதுன்னா நைட்ரஜனோட ரியாக்ட் பண்ணும்போது நம்மளுக்கு அந்த கலர் வருது. ஸோ இதனால தான் ஆக்சுவலி ரெயின்போ கலர்ஸ் மாதிரி வரும். ஸோ நான் ஒரு வீடியோ காமிக்கிறேன், அந்த வீடியோ பாருங்க.
ஆ சரி, ஓகே.
இது பார்த்தீங்கன்னா பனி பிரதேசத்துல மட்டும் தான் இது நடக்கும். இங்கே மேலே பார்த்தீங்கன்னா இது வந்து ஸ்பீடாக ஓடுற மாதிரி இருக்கும். பட் இது இவ்வளோ ஸ்பீடாக இருக்காது, நார்மலாக தான் இருக்கும். இந்த வீடியோ ஸ்பீடாக இருக்கிறதுனால உங்களுக்கு அப்படி தெரியுது. இது வந்து உங்களுக்கு ரிவர் மாதிரி இருக்கும். அந்த கலர்ஸ்லாம் வந்து ஒரு ஒரு ஸ்ட்ரெயிட்டாக போகாம வளைஞ்சு வளைஞ்சு ஒரு நல்ல ஒரு ஒரு ஆர்ட் மாதிரி இருக்கும் இது. ஆக்சுவலி இதை பார்க்கறதுக்காகவே வருஷம் வருஷம் அந்த பர்டிகுலர் மந்த்ஸ்ல வந்து ஏராளமான டூரிஸ்ட்ஸ் வந்து அந்த நாட்டுக்கு எங்க இருந்தாலும் அந்த குறிப்பிட்ட நாட்டுக்கு போயிட்டு அந்த டைமிங்ல இதை பார்த்துட்டு வருவாங்க.
இது பர்டிகுலர் இது வந்து அலஸ்கால யூகான் அப்படின்னு ஒரு கோட்டை, அந்த இடத்துல இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு வானம் ஃபுல்லா ஸ்டார்ஸ் தான் இருக்கும். இங்க 2-3 தான் இருக்கும் நம்ம இருக்கிற இடத்துல. நேரம் ஆக ஆக ரொம்ப மிட் நைட் வரும்போது உங்களுக்கு அந்த லைட்ஸ் எல்லாம் வரும். இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஏதோ ஒரு வீடியோ மாதிரி இருக்கும். ஆக்சுவலி ஏதோ சினிமா தியேட்டர் அந்த மாதிரி இருக்கும். பட் ஆனா ரியல் லைஃப்ல நேச்சர், பியூர் நேச்சர் வந்து இந்த மாதிரிலாம் இருக்கு. எந்த ஒரு ஆர்டிஃபிஷியல் லைட்ஸ் அந்த மாதிரி இல்லாம இயற்கையா நடக்கிறது இது. இந்த அரோரா போரியலிஸ் தான் வந்து நான் முன்ன சொன்ன மாதிரி எதனால வருதுன்னா, அந்த சோலார் விண்டு கிட்ட இருந்து நம்ம உலகத்தை காப்பாத்துறதுனால இது வருது. இது வந்து ரொம்ப டிஸ்டன்ஸ் வந்து ரொம்ப அதிகமா இருக்கும். அதாவது ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர்ஸ் வரைக்கும் இந்த அரோரா தெரியும். ஓகே, குரான்ல இறைவன் ஒரு வசனத்துல சொல்றான், சூரா அல் முல்க் 67வது அத்தியாயத்துல 3-4வது வசனம். இறைவன் சொல்றான், அவன் தான் இந்த வானங்கள்ல 7 லேயர்ஸா வந்து உருவாக்குனான். அதுக்கப்புறம் வந்து அவனோட இந்த கிரியேஷன்ல உங்களை ஏதாச்சும் பிழை கண்டுபிடிக்க முடியுமா? நீங்க திருப்பியும் உத்து பாருங்க, உங்களால பிழை கண்டுபிடிக்க முடியாது. திருப்பியும் உத்து பாருங்க, உங்களால எதுவும் கண்டுபிடிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இறைவன் சொல்லுவான். இன்னொன்னு 24வது அத்தியாயத்துல 35வது வசனம், Allah is the light of heavens and earth. So அந்த மாதிரி சொல்லுவாங்க அல்லாஹ். இந்த மாதிரி வந்து இயற்கையாவே எந்த ஒரு இப்போ வந்து இதை வந்து நம்மளால ரீக்ரியேட் பண்ண முடியாது. இப்போ எவ்வளோ டெக்னாலஜி வந்துருச்சு, பட் சயின்டிஸ்டால இந்த மாதிரி ஒரு லைட்டை வந்து இவ்வளோ பெரிய, இது வந்து தௌசண்ட்ஸ் ஆஃப் கிலோமீட்டர்ஸ் ரேஞ்சில் இருக்கும், இவ்வளோ பெரிய ஒரு லார்ஜ் ஸ்கேல்ல இவ்வளோ பெர்ஃபெக்டான ஒரு லைட்டை வந்து நம்மளால உருவாக்க முடியாது. ஸோ படைத்தவன் ஒருத்தன் இல்லாம இவ்வளோ பெர்ஃபெக்டான ஒரு இது கண்டிப்பாக யாராலும் உருவாக்க முடியாது. இது வந்து நம்மளுக்கு பார்க்க வந்து ரொம்ப அழகாகவும் நம்ம உலகத்தை பாதுகாக்கிற ஒரு ஒரு விஷயமாவும் இது இருக்கு. இதே மாதிரி இன்னொன்னு ஒன்று இருக்கு. இது வந்து நம்ம அரோரா போரியலிஸ்ன்னு சொன்னோம், ஓகேங்களா. இது வந்து ரெண்டாவது கிளவுட்ஸை பத்தி பார்ப்போம். நார்மலா இப்போ நம்ம வந்து கிளவுட்ஸ் பார்த்துருப்போம். நம்மளுக்கு தெரிஞ்ச இப்போ கிளவுட்ஸ்லாம் வந்து காலை இப்போ கிளியரா இருக்கு அப்படின்னா வந்து ஒயிட் கலர்ல கிளவுட்ஸ் இருக்கும். இல்லை கொஞ்சம் வெதர் சேஞ்ச் ஆக மழை பெய்ய போகுது அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமா டார்க் ஆகும். இல்லை ரொம்ப மழை இடியெல்லாம் போயின்னா கருமேகமா இருக்கும், இல்லைன்னா மேகமே இருக்காது. இது மட்டும் தான் நம்ம இடத்துல இருந்து பார்க்க முடியும். ஆனா இரவு நேரத்துல வந்து மேகமே இருந்தாலும் நம்மளால ஒழுங்கா பார்க்க முடியாது. ஆனா இந்த ஒரு குறிப்பிட்ட மேகம் வந்து அப்படியே ஜொலிக்கும். எப்படின்னா சில்வர் கலர்ல அப்படியே மின்னும்.
சில்வர் கலர்ல இல்லைன்னா எலக்ட்ரிக் ப்ளூ அப்படின்னு சொல்லுவாங்க. எலக்ட்ரிக் ப்ளூ வந்து ரொம்ப அழகா இருக்கும் பார்க்க. அந்த மாதிரி நைட்ல வந்து உங்களுக்கு அதாவது சன்செட்டுக்கு அப்புறம் இல்லைன்னா சன்ரைஸ்க்கு, காலைல சன்ரைஸ்க்கு முன்னாடி அப்பெல்லாம் ரொம்ப ரொம்ப மிட் நைட் மாதிரி இருக்கும் கரெக்டுங்களா? அந்த இடத்துல வந்து இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கிளவுட்ஸ் வந்து அப்படியே மின்ற மாதிரி இருக்கும். இது ரொம்ப ரேர். இது வந்து எல்லா இடத்துலயும் அரோரா கூட வந்து உங்களுக்கு பர்டிகுலர் மந்த்ஸ்ல வந்து வருஷம் வருஷம் நடக்கும். ஆனா இந்த மாதிரி கிளவுட்ஸ் வந்து ஏதாச்சும் ஒரு இடத்துல தான் நடக்கும். அதுவும் ரொம்ப ரேரான ஒரு ஃபெனாமினான்னு சொல்லுவாங்க. இங்க பாத்தீங்கன்னா இதெல்லாம் வந்து அந்த கிளவுட்ஸ் காலையில நீங்க பாக்குற மாதிரி இருக்கும். பட் நடு ராத்திரியில வந்து உங்களுக்கு அந்த நிலா வெளிச்சம் இருக்காதாங்க. ஆனா இந்த கிளவுட்ஸ் வந்து அந்த மொத்த இடத்தையுமே வந்து வெளிச்சமாக்கும். இது நாக்டிலூசன்ட் கிளவுட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இதுவும் ஒரு குறிப்பிட்ட இடத்துல மட்டும்தான், கண்ட்ரீஸ்ல மட்டும்தான் வரும். எங்கன்னா நார்த்தன் யூரோப், கனடா, ரஷ்யா இந்த மாதிரி இடத்துல ஜூன் ஜூலைல வரும். சதர்ன் ஹெமிஸ்பியர் இருந்துச்சுன்னா டிசம்பர் ஜனவரியில வரும். ஸோ இது எப்படி உருவாகுது அப்படின்னா, நம்ம அட்மாஸ்பியர்ல நிறைய லேயர்ஸ் இருக்கு. இப்போ இதுல பாத்தீங்கன்னா இப்போ நம்ம பார்க்குற கிளவுட்ஸ் எல்லாம் வந்து இருக்கிறதுலே லோயஸ்ட் அட்மாஸ்பியர்ல, இது ட்ரோபோஸ்பியர்னு சொல்லுவாங்க. தரையில இருந்து கடல் மட்டத்துல இருந்து 20 கிலோமீட்டர் மேல வரையும் தான் அதுக்குள்ள எல்லாம் பார்க்கலாம். அதுக்கும் மேலதான் வந்து இந்த வெதர் பலூன்லாம் இருக்கும். அந்த பலூன்ஸை வச்சு தான் வெதர்ஸை ப்ரெடிக்ட் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கும் நீங்க மேலே போனீங்கன்னா ஒவ்வொரு லேயரா இருக்கும். ட்ரோபோஸ்பியர், ஸ்ட்ராட்டோஸ்பியர், அடுத்தது மீசோஸ்பியர், கடைசியா பாத்தீங்கன்னா எக்ஸோஸ்பியர். அங்கதான் வந்து இந்த ஸ்பேஸ் ஸ்டேஷன், ஸோ அதெல்லாம் அவுட்டர் ஸ்பேஸ் கம்ப்ளீட்டா அங்கதான் இருக்கும். அந்த மாதிரி மூணாவது தரையில இருந்து மூணாவது அட்மாஸ்பியர் லேயர் மீசோஸ்பியர், இந்த இடத்துல தான் இது இருக்கும். நம்ம பார்க்குற கிளவுட்ஸ்லயே தரையில இருந்து, அதாவது கடல் மட்டத்துல இருந்து ரொம்ப உயரமான கிளவுட்ஸ்னா இந்த நாக்டி லூசன் கிளவுட்ஸ் தான். இது எப்படி அந்த மின்ற எஃபெக்ட் வருதுன்னா, இந்த ஐஸ் கிறிஸ்டல்ஸ்ல நீங்க இப்போ ஏதாச்சும் ஐஸ் கட்டி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஐஸ் கட்டியில நீங்க லைட் அடிச்சீங்கன்னா அது பிசிக்ஸ்ல நிறைய ரிஃப்ராக்ஷன், ரிஃப்ளெக்ஷன் அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. உங்களுக்கு அப்படியே வந்து ஷைனிங்கா இருக்கும். அதுக்கு ப்ரிசம்னு சொல்லுவாங்க. நீங்க ஒயிட் லைட்ஸ் அதுல அடிச்சீங்கன்னா அந்த ஒயிட் லைட் வந்து வெளில வரும்போது ரெயின்போ கலர்ல வரும். ஸோ இந்த மாதிரி இந்த கிறிஸ்டல்ஸ் இருக்கு பாத்தீங்களா, அந்த மாதிரி இந்த ஐஸ் கிறிஸ்டல்ஸ் வந்து அந்த கிளவுட்ல வந்து ஸ்டோர் ஆகிக்கிட்டே இருக்கும். ஸ்டோர் ஆக ஆக சூரிய ஒளியில படும் பொழுது அது வந்து அப்படியே மின்ற மாதிரி ஜொலிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நார்மல் கிளவுட்ஸ்ல அது நடக்காது. ஆனா இந்த மாதிரி நாக்டிலூசன் கிளவுட்ஸ்ல அது நடக்கும். இதோட வீடியோ நான் இதில் அட்டாச் பண்ணியிருக்கேன். இது வந்து நாசா வந்து இந்த நாக்டிலூசன் கிளவுட்ஸை வந்து ஒரு ரெக்கார்ட் பண்ணி ஒன்று போட்டிருந்தாங்க. இது பார்த்தீங்கன்னா இப்போ சன்செட்டா அப்புறம் இது ஓகேங்களா. கீழே வந்து உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் சூரிய ஒளி கொஞ்சம் சின்னதாக இருக்கும். ஆனால் மேலே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக இருட்டாக ஆக உங்களுக்கு அந்த கிளவுட்ஸ் வந்து நார்மலாக எதுவுமே இல்லாத மாதிரி இருக்கும். ஆனால் போக போக கிளவுட்ஸ் வந்து ஜொலிக்கிற மாதிரி வரும்.
ஸோ இறைவன் வந்து குரான்ல ஒரு வசனத்துல சொல்றான், அல் காஷியா 88வது அத்தியாயம் 17வது வசனத்துல வந்து நீங்க வானத்தை பார்க்கவில்லையா, மலைகளை பார்க்கவில்லையா அந்த மாதிரி கேட்டிருக்கான். ஸோ இந்த மாதிரி இதுவுமே இறைவன் ஒருத்தன் படைத்தவன் ஒருத்தன் இல்லாம வந்து இந்த மாதிரி ஒரு படைப்புகள் உருவாக முடியாது. இந்த நீங்க குரானை படிங்க, இதுல வந்து நிறைய இந்த மாதிரி விஷயம் இருக்கும். இதெல்லாம் வந்து நம்ம உலகத்துல இருக்கிற நிறைய விஷயம் நம்ம தானா உருவாச்சு. ஆக்சுவலி நம்மளே தானா உருவானோம் தான் நினைச்சிட்டு இருக்கோம். அந்த நிறைய சயின்டிஸ்டோட தியரி எல்லாம் வச்சு டார்வின் தியரி எல்லாம் வந்து எவல்யூஷன் பேஸ் பண்ணி போறாங்க. பட் அதுவுமே இப்போ ராங்குன்னு சொல்லிட்டு ப்ரூவ் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி நம்ம எங்க இருந்து வந்தோம், நம்ம பர்பஸ் என்ன, எல்லாத்துக்கும் ஒரு பர்பஸ் இருக்கு. எப்படி வந்து ஒவ்வொரு உயிரினத்துக்கும் ஒரு பர்பஸ் இருக்கோ அந்த மாதிரி நம்மளுக்கும் ஒரு பர்பஸ் இருக்கு. அந்த பர்பஸ் என்னன்னு இதுல தெளிவா போட்டிருக்கோம். உங்களுக்கு இந்த குரான் வேணும் அப்படின்னா இந்த டிஸ்கிரிப்ஷன் கீழே இருக்கிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க, உங்களுக்கு அன்பளிப்பாக வழங்கப்படும். வாய்ப்பளித்த இறைவனுக்கு நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.